Welcome to our channel Tamilodu vilayadu. மூன்றாம் வகுப்பில் இருக்கின்ற ஆறாவது பாடம் துணிந்தவர் வெற்றி கொள்வார் அப்படிங்கிற இந்த பாடம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த பாடத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பாடத்தோட பொருள் என்ன, இந்த பாடத்தில் இருக்க ஆசிரியர் மாணவர்களெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். பாருங்க குட்டீஸ், இது நம்ம வகுப்பு மாதிரியே, அதாவது நம்ம பள்ளிகளில் இருக்கக்கூடிய வகுப்பு மாதிரியே ஒரு ஆசிரியர் இருக்காங்க, மாணவர்களும் மாணவிகளும் இருக்காங்க. அப்போது வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு ஆசிரியை ஒரு போட்டி வைக்கிறாங்க. அது என்ன போட்டி அப்படின்னா, ஒரு அறையினுள், அதாவது ஒரு ரூம்ல ஒரு பெட்டி இருக்கு. அந்த பெட்டியை யார் தூக்கிட்டு வர்றாங்களோ அவங்க தான் அந்த போட்டியோட வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிரியை சொல்றாங்க. இப்போ நான் ஒரு முறை உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். எப்படி படிக்கணும், எந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கணும், ரகரங்கள் எப்படி தெளிவாக சொல்லணும், ரகரங்கள் நகரங்கள் எல்லாமே எப்படி தெளிவாக உச்சரிக்கணும் அப்படிங்கிறதும் கவனமாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பார்க்கலாமா? ஆறு, பாட எண் ஆறு, துணிந்தவர் வெற்றி கொள்வார் அப்படிங்கிறது தலைப்பு. மூன்றாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு அவர்களின் வகுப்பு ஆசிரியர் ஒரு போட்டியை அறிவித்தார். ஓர் அறையின் நடுவில் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அந்த அறையினுள் சென்று பெட்டியை தூக்கி வருபவரே வெற்றியாளர் என்பதே அப்போட்டியாகும். இப்ப பாருங்க குட்டீஸ், இப்ப இந்த ஆசிரியை வந்து யார் அந்த பெட்டியை தூக்கிட்டு வர்றாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் சொல்லிட்டாங்க. இப்படி சொன்னா நம்ம மாணவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஆவலுடன் யார் அந்த பெட்டியை தூக்க போறாங்க, யார் அதெல்லாம் முயற்சி செய்யலாம் அப்படிங்கிற எல்லாரும் ஆவலுடன் காத்திருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். அனைத்து மாணவர்களும் ஆவலுடன் பெட்டியை வைத்திரு வைக்கப்பட்டிருந்த அறையினுள் சென்றனர். அறையின் நடுவினில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி உருவ அளவில் பெரியதாக இருந்தது. அந்த பெட்டி எப்படி இருந்துச்சாம்? உருவத்துல பார்க்கறதுக்கு மிகவும் பெரியதாக இருந்துச்சாம். அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியினை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். அந்த பெட்டியோட உருவத்தை பார்த்ததுமே இது ரொம்ப பெருசா இருக்கு, நம்மளால தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சில மாணவர்கள் நான் இந்த போட்டிக்கு வரலன்னு சொல்லி அவங்களாகவே விலகிட்டாங்க. மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்று மற்றவர்கள் சிரிப்பார்கள் என்று நினைத்தோ போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். பாத்தீங்களா குட்டீஸ், ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா பெட்டிக்கு பக்கத்துல போயிட்டு நம்மளால தூக்க முடியலன்னா மற்ற எல்லாரும் பார்த்து நம்மளை சிரிப்பாங்க, நம்ம ஒரு கேலி பொருள் மாதிரி ஆயிடுவோம், அவங்க முன்னாடி நம்மளை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க, அது நமக்கு மன வருத்தத்தை கொடுக்கும், அதனால நம்ம இதுல பங்கேற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களாவே நினைச்சுக்கிறாங்க. பாருங்க, ஒரு போட்டின்னு வந்துட்டா அதுல வெற்றி பெறறதை விட கலந்து கொண்டு தோற்றாலும் ஒரு பயிற்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர நம்ம அது கலந்து கொள்ளாமலே இது கடினமானது, இதை செய்தால் மற்றவர்கள் சிரிப்பார்கள் என்று நம்ம என்ன பண்ணக்கூடாது, எப்பவுமே நினைக்கக்கூடாது. சரியா? அடுத்தது பாருங்க, கவியரசி என்ற மாணவி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது பெட்டி எளிதாக நகர்ந்தது. உடனே அம்மாணவி பெட்டியினை எளிதாக தூக்கினாள். பாத்தீங்களா, இங்க கவியரசி அப்படிங்கிற மாணவி ஒரு பொண்ணு, சரி நம்ம முயற்சி செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பெட்டியை நகர்த்தி பார்க்கறாங்க முதல்ல. அப்போ எளிதா நகர்கிறதே பெட்டி அப்படின்னு நினைச்சிட்டு உடனே அப்பெட்டியை தூக்க முடியுதா அப்படின்னு சொல்லி அந்த பெட்டியை தூக்கி பார்க்கறாங்க. தூக்க முடிஞ்ச உடனேயும் அவங்களால எளிதில் தூக்குற மாதிரி அந்த பெட்டி இருக்கு. இப்போ இந்த படத்தை பாருங்க, மற்ற எல்லாருமே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? இப்படி வேடிக்கை பார்க்கறதுனாலயோ இவங்களால தூக்க முடியாதுன்னு நினைச்சு இவங்கெல்லாம் சிரிக்கிறதுனாலயோ நம்ம ஒரு போட்டியில வெற்றி பெற முடியுமா? முடியாது இல்லையா? ஆனா இந்த மாணவி பாருங்க, எவ்வளவு தைரியமா நம்ம இதை முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சு இப்போ இந்த பெட்டியை தூக்கவும் செஞ்சிட்டாங்க. அப்படிதானே? இப்போ படிக்கலாம், கவனிங்க. பிற மாணவர்கள் அனைவரும் இதனை வியப்புடன் பார்த்தனர். வியப்பு அப்படின்னா என்ன? ஆச்சரியத்தோட பார்க்கறாங்க அப்படின்னு அர்த்தம். பின்னர் தயக்கம் விலகி அனைவரும் ஓடிச் சென்று தாங்களும் பெட்டியினை தூக்கி பார்த்தனர். பெட்டி தூக்குவதற்கு சுலபமாக இருந்தது. மாணவ மாணவிகள் ஆசிரியரிடம் சென்று பெட்டி பெரியதாக இருந்ததால் நாங்கள் முயற்சி செய்யவில்லை என்றனர். அதாவது என்ன சொல்றாங்க, ஆசிரியர்கிட்ட போய் இந்த பெட்டி பார்க்கறதுக்கு பெருசா இருந்ததுனால நாங்க முயற்சி செய்யல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு ஆசிரியர் சொல்றாங்க, அது காகிதத்தால் செய்த பெட்டி என்று மாணவர்களிடம் விளக்கினார். இந்த பெட்டி பார்க்கறதுக்கு தான் மிகவும் பெரியது, ஆனா இந்த பெட்டி எதனால் செய்தது? காகிதத்தால் செய்தது. காகிதத்தால் செய்யக்கூடிய பொருள் மிகவும் கனமாக இருக்குமா? இருக்காது அப்படின்னு சொல்லி ஆசிரியர் விளக்கம் கொடுக்கிறார். மேலும் ஒரு செயலில் இறங்குவதற்கு முன் சிந்திக்க வேண்டும். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாங்க, ஒரு செயல்ல நம்ம இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சிந்திக்க அப்படின்னா என்ன பொருள், யோசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆனா என்ன பண்ணாம இருக்கக்கூடாது, முயற்சி செய்யாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆசிரியர் விளக்கம் கொடுக்கறாங்க. நம்மால் முடியும் என்று நம்ப வேண்டும் என அறிவுறுத்துகிறார். அதாவது இது நம்மளால முடியாது அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, விட்டுறக்கூடாது. நம்மளால இது முடியும் அப்படின்னு செ- சொல்லி முயற்சி செஞ்சு பார்த்தாதான் அது முடியுமா முடியாதான்னு நமக்கே தெரியும் இல்லையா? இப்போ இங்க நிக்கிற வேடிக்கை பார்க்கறவங்களாலெல்லாம் இந்த பெட்டி தூக்க முடிஞ்சுதா? முதல்ல முயற்சி செஞ்ச இந்த பொண்ணு, இந்த மாணவி தூக்கின பிறகுதான் இவங்க எல்லாருமே முயற்சி செய்யறாங்க, அப்புறம் தூக்குறாங்க. அப்படிதானே?
அது மட்டும் இல்லாம ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் எல்லாரும் தயக்கம் காட்டியதால் வெற்றி பெறவில்லை, தன்னால் முடியும் என்று நம்பி இல கவியரசி முயன்றதால் வெற்றி பெற்றாள். எனவே அன்பு குழந்தைகளே, தோல்வியின் அடையாளம் தயக்கம், தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி. துணிந்தவர் தோற்பதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தோல்விக்கு அடையாளம் எது? தயக்கம். நாம எப்போ ஒரு விஷயத்தை நினைச்சு தயங்குறோமோ அங்கேயே நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம். சரியா? அப்போ நம்ம ஒரு விஷயம் செய்ய முன்னாடி யோசிக்கணுமே வழிய தயங்கக்கூடாது. வெற்றியின் அடையாளம் முயற்சி. முயற்சி செஞ்சாதான் இந்த வெற்றியை நம்ம எட்ட முடியும். துணிந்தவர் தோற்பதில்லை. இப்போ இந்த கவியரசி துணிந்து அந்த பெட்டியை தூக்க முயன்றதால் அவங்க தோற்கல, வெற்றி பெற்றுட்டாங்க போட்டியில. அதே தயங்கியவர் வென்றதில்லை. இப்போ இந்த கவியரசி மாதிரி இல்லாம மற்றவர்கள் என்ன பண்ணாங்க? தயங்கி நின்னுட்டு இருந்தாங்க இல்லையா? இவங்க தயங்கியவர்கள் வென்றார்களா? இல்லை. அதான் சொல்லியிருக்காங்க, தயங்கியவர்கள் வென்றதில்லை அப்படின்னு. இப்போ ஆசிரியர் சொன்னது போல துணிந்த வெற்றி பெற்ற இந்த கவியரசிக்கு பரிசும் வழங்குகிறார். நாம் விதைக்கும் விதைகளில் முயற்சியுடன் மண்ணை பிளந்து கொண்டு வருபவையே செடி செடிகளாகின்றன, தயங்கி நிற்பவை தங்கி விடுகின்றன. அதுபோல கவியரசி தயங்காமல் துணிச்சலாக செயல்பட்டதால் வெற்றி பெற்றாள் என ஆசிரியை கூறுகி கூறினார். கவியரசிக்கு பாராட்டுகளையும் பரிசுகளையும் வழங்கினார். கவியரசியும் மகிழ்ச்சியடைந்தாள். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம போடுற சிறிய விதை, விதைங்கிறது எவ்வளவு சிறியதா சிறிய அளவில் இருக்கும் இல்லையா? அந்த விதையானது அதோட முயற்சினால் நம்ம அதுக்கு என்ன கொடுக்குறோம்? நீர், மண் மட்டும்தான் கொடுக்குறோம் இல்லையா? ஆனா அந்த விதை அதோட முயற்சியால என்ன பண்ணும்? மண்ணை பிளந்து கொண்டு செடியாக துளிர்விட்டு மண்ணுக்கு மேலே வளரும் இல்லையா? செடி அந்த விதையானது தயங்கி கொண்டு மண்ணுக்கு அடியிலே இருந்தால் அது செடியாகவும் மரமாகவும் முடியுமா? முடியாது இல்லையா? அதனால தயங்கி நிற்பவை என்ன பண்றாங்க? தங்கி விடுகின்றன. தயங்கி நிற்பவை மண்ணுக்கு அடியிலே தங்கி விடுகின்றன. அதுபோல நாம் இருக்கக்கூடாது. நம்ம இந்த கவியரசி மாதிரி தயங்காமல் துணிச்சலாக ஒரு செயல் செய்யணும். எந்த செயல் செஞ்சாலும் தயங்காமல் துணிச்சலாக யோசித்து, அதாவது சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முயற்சியுடையார் அப்படின்னா முயற்சி செஞ்சவங்களுக்கு இகழ்ச்சி, இகழ்ச்சி அடையார் அப்படின்னா அடையார் அப்படின்னா அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பொருள். என்ன அடைய மாட்டாங்க? தோல்வி அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போது நம்ம இந்த கதையை கேட்டுக்கிட்டது மட்டும் இல்லாமல் நீ இந்த இடத்துல நீங்கள் கவியரசியாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. நீங்கள் முயற்சி செஞ்சுருப்பீங்களா இல்லை தயங்கி நின்றுருப்பீங்களா? ஒருவேளை நீங்கள் முயற்சி செஞ் செஞ்சுருப்பீங்கன்னா நீங்களும் வென் வெற்றி பெற்றுருவீங்க. தயங்கி இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் தயக்கம் காட்டாமல் எல்லா செயல்களிலும் என்ன பண்ணணும், முயற்சி செஞ்சு அதைய வென்று காட்டணும். சரியா? அதே மாதிரி பளு தூக்கிறது. இப்போது இவ்வளவு மாணவர்கள் நிற்கும்போது கவியரசி என்ன பண்ணாங்க? ஒரு மாணவி, மாணவர்கள் செய்யட்டும் மாணவிகளால் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது செயல் உண்டா? எதுவுமே கிடையாது. அனைத்து செயல்களுமே மாணவர்களும் மாணவிகளும் செய்ய முடியும். பெண்கள் தான் செய்ய வேண்டும், ஆண்கள் தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எந்த வேலையும் கிடையாது, எந்த செயலும் கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பாடத்திலிருந்து கற்றுக்கிறோம். இந்த பாடத்தை தொடர்ந்து பயிற்சி கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்க, தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க? சரியான விடையை தெரிவு செய்வோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியாக கேட்டிருக்காங்க, அதனால இங்கே கேள்விக்குறி போட்டிருக்காங்க. வகுப்பறை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னது? வகுப்பு கூட்டல் அறை. இகழ்ச்சி என்ற சொல் உணர்த்தும் பொருள் அவமதிப்பு. இகழ்வது அப்படின்னா அவமதிக்கிறது அப்படின்னு பொருள். பெரிய என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சிறிய. வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தோல்வி. மண்ணை பிளந்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மண்ணை கூட்டல் பிளந்து. என்ன குட்டீஸ், இப்போ உங்களுக்கு இந்த பாடம் புரிஞ்சிருக்கும். நீங்களும் இதே போல கவியரசி மாதிரி முயற்சி செஞ்சு அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். இதே போல் வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.